Welcome friends. Tamil Nadu சென்னையில இருக்க திருவொற்றியூர் அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்துல பத்மா அப்படிங்கிற 42 வயதான ஒரு அம்மா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. பத்மாக்கு 42 வயது ஆகுது. அவங்களுக்கு 2 பசங்க. மூத்த பையனோட பேரு நிதேஷ். அவருக்கு 20 வயது ஆகுது. இளைய மகனோட பெயர் சஞ்சய். அவருக்கு 14 வயது ஆகுது. பத்மாவோட கணவர் ஓமன் நாட்டுல டிரைவரா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப சென்னையில திருவொற்றியூர்ல பத்மா அவங்க 2 பசங்களோட தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. பத்மா சென்னையில இருக்க ஒரு ஹோமியோபதி மருத்துவமனையில ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மூத்த மகன் நிதேஷ் காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படியே இவங்களோட லைஃப் நல்லா தான் போயிட்டு இருந்திருக்கு. அந்த மாதிரி டைம்ல தான் சரியா ஜூன் 20, 2024 அன்னைக்கு மதியானம் ஒரு 3 மணிக்கு மேல நிதேஷ் அவங்களோட வீட்டை பூட்டிட்டு அதே ஊர்ல பக்கத்துல தான் அவங்களோட பெரியம்மா வீடு இருக்கு. அந்த வீட்டுக்கு போயிருக்காங்க. நிதேஷ் அவரோட வீட்டை பூட்டுறதுக்கு முன்னாடி அவங்க வீட்ல இருந்து சில திங்ஸை மட்டும் எடுத்துக்கிறாங்க. நிதேஷ் போடக்கூடிய ட்ரெஸ்ஸு, அப்புறம் அவங்களோட செல்ஃபோன், இது எல்லாத்தையும் எடுத்து ஒரு பேக்கில் வச்சுக்கிட்டு தான் அவங்க பெரியம்மா வீட்டுக்கு போயிருக்காங்க. அங்கே போய் கொஞ்ச நேரம் பெரியம்மா வீட்டில் இருந்துட்டு யாருக்கும் தெரியாத மாதிரி அவர் எடுத்துட்டு வந்த பேக்கை அதே இடத்துல வச்சுட்டு அங்கேருந்து கிளம்பி போயிட்டாங்க. அவங்க நண்பர்கள்லாம் கூப்பிட்டதுனால அவங்கள சந்திக்கிறதுக்காக அவர் அந்த வீட்டில இருந்து கிளம்பி போயிட்டாரு. இதே டைம்ல அவங்க பெரியம்மா வீட்டில் அந்த பேக்கும் செல்ஃபோனும் அங்கேயே இருக்கு. நிதேஷோட பெரியம்மாவுக்கு மகாலட்சுமி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு இருக்காங்க. அவங்க நிதேஷ்க்கு யதார்த்தமா கால் பண்ணியிருக்காங்க. அப்போ ஃபோன் சவுண்டு அவங்க வீட்லயே கேட்டிருக்கு. இதனால மகாலட்சுமி ரொம்பவே ஷாக் ஆகி அங்க போய் பார்க்குறாங்க. அப்ப அந்த இடத்துல ஒரு பேக்கும் நிதேஷோட செல்போனும் இருக்கு. சம்மந்தமே இல்லாம இது எதுக்கு நிதேஷ் இங்க கொண்டாந்து வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோனை ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. அப்படி பார்த்த அவங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. அந்த ஃபோன்ல நிதேஷ் சில வாய்ஸ் மெசேஜை பேசி வச்சிருக்காங்க. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தன்னோட அம்மா, தம்பி 2 பேத்தையுமே நான் கொலை பண்ணிட்டேன். இப்ப நானும் தற்கொலை பண்ணிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுல வாய்ஸ் மெசேஜா பேசி வச்சிருக்காங்க. இதை கேட்டோன்னே மகாலட்சுமிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியா இருந்துச்சு. உடனடியாக கிளம்பி அவங்க நேரா பத்மாவோட வீட்டுக்கு தான் போயிருக்காங்க. அங்க போய் எப்படியோ பூட்டி இருந்த வீட்டை உடைச்சிட்டு உள்ள போய் பார்த்துருக்காங்க. அங்க அவங்க பார்த்த காட்சி அவங்க ஈரக்கொலையவே நடுங்க வச்சிருச்சு. நிதேஷ் ஃபோன்ல சொன்ன மாதிரியே அவங்க அம்மாவையும் தம்பியும் கொடூரமா கொலை பண்ணியிருக்காங்க. கத்தியாலே குத்தி கொலை பண்ணிட்டு ஒரு பிளாஸ்டிக் கவர்ல சுத்தி ஒரு ஓரமா வச்சுட்டு போயிருக்காங்க. இப்ப இவங்க 2 பேரும் சடலமா இருக்கிறத பார்த்த மகாலட்சுமி பயங்கரமா அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. உடனடியா போலீஸ்க்கும் கால் பண்றாங்க. விரைந்து போலீஸும் அந்த வீட்டுக்கே வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்த போலீஸ்கிட்ட மகாலட்சுமி அந்த ஃபோனையும் கொடுத்துட்றாங்க. எவிடன்ஸ்க்காக நிதேஷ் பேசி வச்சிருக்க அந்த ஃபோனையுமே எவிடன்ஸாக கொடுத்துட்றாங்க. இதை வாங்கின போலீஸ் உடனடியாக நிதேஷை தேட ஆரம்பிக்கிறாங்க. இதே சேம் டைம்ல பத்மாவோட உடலையும் அவங்களோட இளைய மகனான சஞ்சயோட உடலையும் அட்டாப்சி பண்றதுக்காக மருத்துவமனைக்கும் போலீஸ் அனுப்பி வச்சிடுறாங்க. தொடர்ந்து போலீஸ் நிதேஷை தேட ஆரம்பிக்கிறாங்க. ஏன் அப்படின்னா நிதேஷ் ஃபோன்லேயே சொல்லியிருக்காங்க, தன்னோட அம்மாவையும் தம்பியும் நான் தான் கொலை பண்ணேன் அப்படிங்கிறது. இதனால போலீஸ் நிதேஷை சல்லடை போட்டு தேட ஆரம்பிக்கிறாங்க.
அப்படி தேடும்போது போலீஸ்க்கு ஒரு தகவல் கிடைக்குது. நிதேஷ் திருவொற்றியூர்ல இருக்க ஒரு கடற்கரையில ஒரு பாழடைஞ்ச உடைஞ்ச போட்ல போதையில தூங்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது போலீஸ்க்கு தெரிய வந்திருக்கு. உடனடியா போலீஸ் டீம் அங்க போறாங்க. அவங்க நினைச்ச மாதிரியே அந்த பாழடைஞ்ச போட்ல நிதேஷ் பயங்கர போதையில தூங்கிட்டு இருக்காரு. அவரை சுற்றி வளைச்சு அதே இடத்துல கைது பண்றாங்க. அவரை கைது பண்ணி போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போயிருக்காங்க. அங்க போய் கிடுக்குப்பிடி விசாரணைலாம் இல்ல. ஏற்கனவே நிதேஷ் வந்து தன்னோட அம்மாவை கொலை பண்ணதை ஒத்துக்கிட்டாரு. இதனால இந்த கொலையை நீங்க எப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கேட்டிருக்காங்க. அப்ப நிதேஷ் சொன்ன விஷயம் போலீஸே பேரதிர்ச்சியில உள்ளாக்கியிருக்கு. நிதேஷ் அப்படி என்ன கன்ஃபியூஸ் பண்ணாரு அப்படிங்கிறத இப்ப நம்ம டீட்டெயிலா பாத்திரலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த வீடியோக்கு இது வரைக்கும் லைக் கொடுக்கல அப்படின்னா மறக்காம லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சென்னையில இருக்க திருவொற்றியூர்ல பத்மாவும் அவங்க 2 பசங்க மட்டும்தான் இருக்காங்க. அவங்களோட கணவர் வந்து ஓமன் நாட்டுல டிரைவரா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. நிதேஷோட அப்பா பேரு முருகன். அவரு ஓமன் நாட்டுல டிரைவரா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவருக்கு மாசம் 50,000 ரூபாய் சம்பளம். இதே சேம் டைம்ல நிதேஷ் வந்து சென்னையில இருக்க ஒரு தனியார் கல்லூரியில பிஎஸ்சி படிச்சு முடிக்கிறாங்க. ஏப்ரல் மாசம் தான் அவரு அந்த பிஎஸ்சி படிப்பை படிச்சு முடிச்சிருக்காரு. ஆனா நிதேஷ்க்கு சில போதை பழக்கம்லாம் இருந்திருக்கு. இதனால அவருக்கு படிப்பு சரியா வரல. அவர் படிப்பை முடிக்கும்போது அந்த பிஎஸ்சி படிப்புல அவருக்கு 15 அரியர் இருந்திருக்கு. இது பத்மாவுக்கு சுத்தமா பிடிக்கல. தன்னோட பையன் படிக்காம இந்த மாதிரி சுத்திக்கிட்டு இருக்கானே அப்படிங்கிறது அவங்களுக்கு ரொம்பவே கோவத்தை ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாம அவரு 15 அரியர் வேற வச்சிருக்காரு. இதெல்லாம் நீ எப்ப கிளியர் பண்ண போற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அவரை திட்டிக்கிட்டே இருந்திருக்காங்க. இது நிதேஷ்க்கு கோவத்தை உண்டாக்கியிருக்கு. பத்மா வந்து நிதேஷ் கிட்ட அடிக்கடி இந்த அரியரை எப்ப கிளியர் பண்ண போற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க. ரொம்ப கோவப்பட்டிருக்காங்க. அப்படி பத்மா கேட்கும் போதெல்லாம் நிதேஷ் வந்து வீட்டை விட்டு வெளியே போயிடுவாங்க. அவங்க நண்பர்களோட போயிட்டு அதுக்கப்புறம் அவங்க நண்பர்கள் தான் அவரை சமாதானம் பண்ணி திரும்பவும் வீட்டில் கொண்டாந்து விடுவாங்க. இதுதான் ஒரு வழக்கமாகவே இருந்திருக்கு. இந்த மாதிரி நிதேஷ்க்கும் அவங்க அம்மா பத்மாக்கும் அடிக்கடி சண்டை வந்துக்கிட்டே இருந்திருக்கு. பத்மாவோட கணவர் ஓமன் நாட்டில் டிரைவராக ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு. கான்ட்ராக்ட் பேஸில் தான் அவர் அந்த ஒர்க்குக்கே போயிருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாளில் அவருக்கு அந்த ஒர்க் முடியுது. இதுக்கப்புறம் அவர் கிளம்பி இந்தியாவுக்கே வந்துருவாங்க. இதனால குடும்பத்தில் கொஞ்சம் கஷ்டம் ஏற்படும். இந்த டைம்ல நிதேஷும் படிக்காம அரியரை கிளியர் பண்ணாம சுத்திட்டு இருக்காங்க. இது பத்மாவுக்கு ரொம்பவே ஒரு கவலை ஏற்படுத்தியிருக்கு. கூடவே பத்மாவுக்கு 3 லட்ச ரூபா கடன் இருந்திருக்கு. பையன் படிக்காம அரியரையும் கிளியர் பண்ணாம இப்படி சுத்திக்கிட்டு இருக்கிறது பத்மாவுக்கு ரொம்பவே கோவமா இருந்திருக்கு. இதனால நிதேஷை திட்டிக்கிட்டே வந்திருக்காங்க. அப்பதான் நிதேஷ் ஒரு பயங்கரமான முடிவுக்கு வராங்க. அம்மா அடிக்கடி திட்டுறதுனால அவரோட மைண்ட் சேஞ்ச் ஆக ஆரம்பிக்குது. சைக்கோவா மாறி தன்னோட அம்மாவையே கொலை பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை போட்டிருக்காரு. எப்படியாவது சந்தர்ப்பம் கிடைக்கும்போது தன்னோட அம்மாவையே கொலை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை போட்டிருக்காங்க.
அந்த திட்டத்தை செயல்படுத்துறதுக்காக பக்கத்துல இருக்க ஒரு ஷாப்ல போய் ஒரு புதுசா ஒரு கத்தி வாங்கிட்டு வந்திருக்காங்க. அந்த கத்தியை யாருக்கும் தெரியாத மாதிரி வீட்ல மறைச்சு வச்சிருக்காரு. எப்ப சந்தர்ப்பம் கிடைக்குதோ அப்ப நம்ம தன்னோட அம்மாவை கொலை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த கத்தியை தன்னோட வீட்ல மறைச்சு வச்சிருக்காங்க. அப்படி நிதேஷ் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த அந்த டைமும் வருது. சரியா ஜூன் 20, 2024 அன்னைக்கு மதியானம் ஒரு 1:30 மணி இருக்கும். பத்மா வந்து அசதியில நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. இதுதான் சரியான சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நம்ம அம்மாவை கொலை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிதேஷ் ஒரு திட்டம் போட்டிருக்காங்க. அதன்படி வீட்ல மறைச்சு வச்சிருந்த அந்த கத்தியை போய் எடுத்திருக்காங்க. சத்தமே போடாம பத்மா தூங்கிட்டு இருக்கிறதுக்கு பக்கத்துல போயிருக்காங்க. பக்கத்துல போய் பத்மாவோட கழுத்திலே ஓங்கி குத்திருக்காரு. இதுல பத்மா வலி தாங்க முடியாம கத்திருக்காங்க. பக்கத்து ரூம்லயே தான் அவங்களோட இளைய மகனான சஞ்சய் தூங்கிட்டு இருக்காரு. அவருக்கும் இந்த சத்தம் கேட்டு என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு அந்த ரூமுக்கு வந்திருக்காங்க. அங்க தன்னோட அண்ணன் வந்து அவங்க அம்மாவை கொலை பண்றதை இவரு நேரடியா பார்த்திருக்காரு. அம்மாவை பாதுகாக்கறதுக்காக தடுக்கலான்னு போயிருக்காரு. இந்த இடத்துல நிதேஷ் மிருகமா மாறி அவங்களோட தம்பியும் கொடூரமா கொலை பண்ணியிருக்காங்க. அதே இடத்துல 2 பேத்தையுமே பயங்கரமா குத்திருக்காரு. அதே இடத்துல 2 பேரும் ரத்த வெள்ளத்துல துடி துடிச்சு தன்னோட உயிரை விட்டுருக்காங்க. ஒரு சைக்கோவா மாறி தன்னோட தம்பியுமே கொலை பண்ணியிருக்காங்க. கொலையை செஞ்சதுக்கு அப்புறம் ஒரு பிளாஸ்டிக் பையில அவங்க 2 பேர்த்தோட உடலையும் சுத்தி ஒரு ஓரமா வச்சிடுறாங்க. வச்சதுக்கப்புறம் அவங்க வீட்ல இருக்க நிதேஷோட துணியெல்லாம் எடுத்துக்கிட்டு ஒரு பேக்ல அவரோட செல்போனையும் போட்டுக்கிட்டு பக்கத்துல இருக்க பெரியம்மா வீட்டுக்கு போயிருக்காங்க. அங்க போய் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க பெரியம்மா வீட்ல கொஞ்ச நேரம் இருந்துட்டு அவர் கொண்டு வந்த அந்த பேக்கை அதே இடத்துல வச்சுட்டு திரும்பவும் நண்பர்களோட போயிருக்காங்க. நண்பர்களோட போய் தன்னோட அம்மாவை கொலை பண்ணிட்டோம் அப்படிங்கிற டிப்ரெஷன்ல பயங்கரமா மது குடிச்சிருக்காங்க. நல்லா குடிச்சதுக்கப்புறம் நண்பர்களோட சேர்ந்து திருவொற்றியூர்லயே இருக்க ஒரு தேட்டருக்கு படமும் பார்க்க போயிருக்காரு நிதேஷ். அவங்க அம்மா தம்பி 2 பேர்த்தையும் கொடூரமா கொலை பண்ணிட்டு பக்கத்துல இருக்க தியேட்டர்ல போய் படம் பார்த்துருக்காரு. நைட்டு ஃபுல்லா நண்பர்களோட நல்லா குடிச்சிட்டு அந்த டைம்ல ரிலீஸ் ஆன ஒரு படத்தை போய் பார்த்துருக்காரு. அம்மாவை கொலை பண்ணிட்டோம் அப்படிங்கிற கொஞ்சம் கூட வருத்தம் இல்லாம நண்பர்களோட சேர்ந்து படம் பார்த்து குடிச்சு கூத்தடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் தான் அந்த உடஞ்ச போட்ல போய் தூங்கிட்டு இருந்திருக்காங்க. கூடவே அந்த ஃபோனை ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது அதுல இன்னொரு வாய்ஸ் நோட்ஸுமே இருக்கு. நான் என்னோட அம்மாவையும் தம்பியும் கொலை பண்ணிட்டேன். நானும் இப்ப தற்கொலை பண்ணிக்க போறேன். எங்க அம்மாவும் தம்பியும் போன இடத்துக்கே நானும் போக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு வாய்ஸ் நோட்ஸ் இருக்கு. இதனால போலீஸ் என்ன முடிவுக்கு வராங்க அப்படின்னா, அம்மாவையும் தம்பியும் கொலை பண்ணிட்டு அந்த போட்ல போய் அவரும் தற்கொலை பண்ணிக்கலான்னு தான் இருந்திருக்காரு. ஆனா போதையில இருந்ததுனால அப்படியே தூங்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்றாங்க. இப்ப நிதேஷை கைது பண்ணி போலீஸ் கோர்ட்ல ஆஜர்படுத்துறாங்க. அதுக்கப்புறம் சிறையிலையும் அடைக்கிறாங்க. வேலைக்கு போகாம சுத்திக்கிட்டு அரியர்ஸை கிளியர் பண்ணாம இருக்கிறியே அப்படின்னு சொன்ன அம்மாவை கொடூரமா கொலை பண்ணியிருக்காங்க. அதை தடுக்க வந்து தன்னோட தம்பியை கூட அவர் கொஞ்சம் கூட ஈவிரக்கம் இல்லாம கொலை பண்ணியிருக்காங்க. இந்த கேஸை ஃபுல்லா நீங்க கேட்டிருப்பீங்க. இதை கேட்கும்போது இதுக்கெல்லாம கொலை பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி தான் கண்டிப்பா இருந்திருக்கும். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி வேற ஒரு கிரைம் இன்வெஸ்டிகேஷன் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you.